Hello friends, welcome back to RPJP vlogs. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவில் பலாக்கொட்டையை வச்சு பலாக்கொட்டை பிரியாணி தான் செய்ய போகிறோம். ஒன் பாட் ரைஸ் தான், ஈஸியாக இருக்கும். டக்குன்னு செய்கிறதுக்கு ஈஸியான டிஷ் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு குக்கரில் பலாக்கொட்டை எடுத்துக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்துக்கோங்க. இது பச்சையாக இருக்குது. இதுவே காய வச்ச பலாக்கொட்டையாக இருந்துச்சுன்னா 6 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை குக்கரில் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை குக்கரில் வச்சு விசில் விட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா பிரியாணி செய்ய போகிறோம். தோல் எடுத்துகிட்டு தான் பிரியாணி செய்ய போகிறோம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி குக்கரை வச்சு 3 விசிலேருந்து 4 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். காஞ்ச பலாக்கொட்டையாக இருக்குது, ஊற வச்சு எடுக்கலை அப்படிங்கும்போது இன்னும் ஒரு 4 விசில் சேர்த்து விட்டுக்கோங்க, ஈஸியாக வந்துடும். இப்போது வெந்து வந்துருச்சு. இதோட தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு இதோட தோலெல்லாம் நீக்கி எடுத்துக்கலாம். தோல் நீக்கி எடுக்கலை அப்படின்னா அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்காக குக்கரில் வேக வச்சு நம்ம தோல் நீக்கி எடுத்துக்க போகிறோம். பலாக்கொட்டை ஆறுனதும் நான் அது தோலை பிரித்து எடுத்துக்கிறேன், ஈஸியாக வரும். 2 விசிலேருந்து 3 விசில் விட்டு எடுத்துட்டாலே போதும், நல்லா வந்து உரிக்கிறதுக்கு வரும். அதை உரித்து எடுத்துக்கலாம். அந்த மேல் தோலை உரிக்கும் போது உள்ளே இருக்க அந்த ப்ரௌன் கலரையும் உரிக்க முடிஞ்சுன்னா உரித்து எடுத்துக்கலாம். பலாப்பழம் இனிப்பு சுவையில் இருக்கும். ஆனால் பலா விதை கொஞ்சம் துவர்ப்பு சுவையிலையும் கொஞ்சம் இனிப்பு சுவையிலையும் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. உங்களுக்கு எந்த அளவுக்கு பலாக்கொட்டை வேணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு உரித்து எடுத்துக்கலாம். இளஞ்சூட்லேயே உரிக்கும்போது டக்குன்னு உளிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஆறி வந்துச்சுன்னா உளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டக்குன்னு உரித்து எடுத்துக்கோங்க. எல்லா பலா விதையும் இதே மாதிரி நான் உரித்து எடுத்துக்கிறேன். உரித்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு குக்கரில் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் காஞ்சி வரட்டும். இதில் சோம்பு, பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே சேர்க்கணும். கிராம்பு, மராட்டி மொக்கு, ஏலக்காய், கல்பாசி, பட்டை எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கிறேன். எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். பொன்னிறமாக வதங்கி வரணும். பொன்னிறமாக வதங்கி வந்ததும் இது கூட பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சின்னதாக இருக்கிறனால கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கிறேன். இது கூட 2 தக்காளி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட புதினா, கொத்தமல்லி ரெண்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிறேன்.
பலாக்கொட்டையை வேக வச்சு உரித்து எடுத்துட்டா இது செய்கிறதுக்கு 10 நிமிஷம்தான் ஆகும். டக்குன்னு செஞ்சிடலாம். இது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துக்கிறேன். இது கூட தயிர் இருந்துச்சுன்னா தயிர் சேர்த்துக்கலாம். நான் தயிர் சேர்க்கல, எலுமிச்சம்பழம் சேர்த்துருக்கேன் லாஸ்ட்டாக. இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் பாசுமதி அரிசி, சீரக சம்பா அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்க சாப்பாட்டு அரிசி கூட எடுத்துக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் பலா விதையை சேர்த்துக்கிறேன். ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே அரிசியை கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்க அந்த அரிசியை சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்ததும் ஒரு தடவை லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். அரிசி உடஞ்சிட்ற மாதிரி கலந்து கொடுக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு நான் கொஞ்சமாக வந்து கரம் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் கரம் மசாலா வேணாட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு கொதி வந்ததும் மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் சரியாக இருக்கும். பாசுமதி ரைஸு இல்லாட்டி சீரக சம்பா ரைஸ் அப்படின்னா, வீட்டு அரிசினா நீங்கள் எப்படி விசில் விடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், உதிரி உதிரியான பலாக்கொட்டை பிரியாணி ஈஸியாக தயாராகிடுச்சு. இது கூட கத்திரிக்காய் கிரேவி வச்சுருக்கேன், ஆனியன் ரைட்டா வச்சுருக்கேன். லஞ்ச் பாக்ஸுக்கு தயாராகிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் எப்போவும் பேக் பண்ணுறப்போ போட்டு வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வைங்க. இல்லாட்டி கெட்டு போகிற அளவுக்கு வந்துடும். இது கூட பிரியாணி கத்திரிக்காய் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு ரெண்டு காம்பினேஷனும். இது இல்லாட்டி ஆனியன் ரைட்டா கூட வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிஷ்ஷை. எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் this video.